வணக்கம், Theevu meenavan மக்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். அதாவது பாம்பன் பாலத்தில் நடந்த ஒரு விபத்து, அதாவது ஒரு ஆபத்தையும் அதே மாதிரி தவறு யாருக்குமே நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். மக்களே, இந்த பாம்பன் பாலத்தில் இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் வந்து சென்னை போட் மெயில் ட்ரெயின் வரப்போகுது. அந்த போட் மெயில் ட்ரெயின் வந்து இந்த பாம்பன் பாலத்தில் ஈவினிங் நேரத்தில் போகக்கூடிய அந்த அழகையும் ரசித்து அந்த அழகோடையே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆபத்தையுமே உங்களுக்கு நான் சுட்டி காட்டுறேன். அதையுமே நீங்கள் பார்த்து ஒரு சுதாரிப்பாக இருந்துக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. சாயங்கால நேரத்தில் பார்த்தி அப்படின்னு சொன்னால் பாம்பன் பாலம் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் ரயில் பிரயாணம் போகும்போது அதை பார்க்குற அந்த கடலை ரசிச்சுக்கிட்டே போகும்போது வந்து அது வந்து ஒரு பெரிய தனி ஒரு த்ரில்லை கொடுக்கும். இப்படி பாலத்தில் நீங்கள் வரும்போது தயவு செஞ்சு உங்களுடைய கையவோ காலவோ வெளியே நீட்டிராதே தயவு செஞ்சு. இன்னொன்று, படிக்கட்டில் உங்களுடைய பயணத்தை முற்றிலுமே தவிர்த்துக்கிறீங்க. மக்களே, இப்போ வந்து பாம்பன் பாலத்தில் இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் பார்த்துக்கிறீங்க. எலக்ட்ரிக் ட்ரெயின் நல்லா பார்த்துக்கிறீங்க, ஓகேங்களா? இந்த பாம்பன் பாலத்தில் அழகாக அந்த ட்ரெயின் வரக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு இப்போ வந்து சைடில் வந்து ஒரு வீடியோவை நான் காட்டுறேன் பாருங்கள். அதாவது நேற்றைய தினம் மதுரையை சேர்ந்த ஒரு நண்பர் வந்து ராமேஸ்வரம் சுற்றுலா பயணியாக வந்து அவர் வந்து ட்ரெயினில் வர்றாரு. ட்ரெயினில் வரக்கூடிய நண்பர் என்ன செய்கிறாருன்னா, அப்படியே வந்து அந்த இயற்கையினுடைய அந்த கடல் அழகை வந்து ரசிக்கிறார். எப்படின்னா, இந்த பார்த்துக்கிறீங்க, இப்போ இந்த உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பாருங்க, இந்த மாதிரி பிரயாணம் தான் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணுச்சு. ஏன்னா இப்படி நின்றுக்கிட்டு இருந்தவருக்கு திடீர்னு வந்து கடலை பார்த்த உடனே கடல் வந்து அவரை தலையை சுற்றி என்ன செஞ்சிடறாருன்னா, அவர் தலை அப்படியே தண்ணிக்குள்ள விழுந்துறாரு. தண்ணிக்குள்ள விழுந்த அவர் இடத்தையும் உங்களுக்கு நான் காட்டுறேன், பார்த்துக்கிறேங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த இடப்பட்ட பகுதியில் தான் அவர் உழுறாரு கீழே தண்ணிக்குள்ள. இந்த இடப்பட்ட பகுதியில் இந்த பாலத்துக்கு இந்த பக்கத்தில் அவர் உளுந்ததுனால இந்த இருக்கு பாருங்க, இந்த இப்போ இந்த கேப்பு இப்படி வந்து என்ன செஞ்சுறாரு, ரெண்டுக்கு நடுவில் விழுந்துறாரு. ஆனால் அவர் இந்த இடத்துல இப்படி விழுந்திருந்தாருன்னா அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உயிர் ஆபத்தாக இருந்திருக்கும். ஆனால் அவர் உளுந்த இடம் இந்த ரெண்டு தூணுக்கும் நடுவில் இப்படி வந்து சென்ற இப்படி தண்ணிக்குள்ள விழுந்துறாரு. சென்றா உளுந்ததுனால அவருக்கு எந்த கடவுள் புண்ணியமோ யார் பண்ண புண்ணியமோ தெரியல, ஒரு ஒரு சின்ன ஆபத்து, ஒரு சின்ன கீறல் கூட அவர் இல்லாத அளவுக்கு அவர் பொழைச்சிடுறாரு. உயிர் உழைக்கும் போது அவர் என்ன செஞ்சிடறாங்கன்னா, தண்ணிக்குள்ள உளுந்தவர் என்ன செஞ்சிடறாரு, இந்த பாறையை வந்து இறுக்கி கட்டி பிடிச்சிடுறாரு. இந்த இருக்கு பாருங்க, இந்த பாரு, இந்த பார் தூணை வந்து அவர் இறுக்கி கட்டி பிடிச்சிடுறாரு. கட்டி பிடிச்சிக்கிட்டே அவர் ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த கம்பியை உங்க காட்டுறேன் பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல வந்து அவர் கம்பியை பிடிச்சிக்கிட்டு அவர் நின்றதாக அவர் அவரே வந்து சொல்லியிருக்காரு. இப்போ அவர் சொல்லுவார் பாருங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்றதையும் அவர் சொல்றதையும் நான் இதோடய வச்சிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க.
மக்களை, இப்ப பாம்பன் ரயில் பாலத்துல தூரத்துல ஒருத்தர் வந்து வெள்ளை ட்ரெஸ்ஸோட நடந்து வர்றாரு பாருங்க. அவர் தாங்க பாம்பன் பாலத்துல ரயில்ல போனவர். இரவு நேரத்துல தண்ணிக்குள்ள தவறி உளுந்து அங்குள்ள மீனவர்கள் அவரை காப்பாத்தி கரை சேர்த்து அந்த பாலத்துல ஏத்தி அனுப்பி விட்டுருக்காங்க. இப்ப அவரு அங்கிருந்து நடந்து வரக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. இப்ப அவர்கிட்டயே வந்து அவர் எந்த ஊரு, என்ன வேலை செய்யறாரு, எப்படி தவறி உளுந்தி அப்படிங்கிறத கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
மீனவர்கள் காப்பாற்றி அந்த இதில் வச்சு அனுப்பி விட்ருக்காங்க. இவர் அங்கேருந்து நடந்து வர்றாரு பாருங்க.
சத்திரியன் தான் இவர். அவங்க தகவல் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணோன்னே அங்கேருந்து நம்ம வேகமாக வந்து எடுக்கிறதுக்காக வர்றோம். தமிழ் ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த வர்றவர் பாலத்தில் தண்ணிக்குள்ளே விழுந்து வர்றாராம். ட்ரெயினில் விழுந்துட்டாராம். மதுரை ட்ரெயினில் விழுந்து வரான். இப்பாட்டி எந்த ஊருன்னு கேளுங்க. மதுரை ட்ரெயினில் விழுந்து வந்திருக்காரு. ஹலோ பாய், எந்த ஊர் உங்களுக்கு?
மதுரை.
மதுரையா? மதுரையிலேருந்து இங்கே எங்கே வந்தியா?
இந்த ட்ரெயினில் வந்தேன் அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணி ட்ரெயினில் எங்கே போனியா?
இந்த மதுரை டு மதுரை டு ராமேஸ்வரம் டு மதுரை எண்பத்தொம்பது ரூபா கொடுத்து வந்தேன்.
ஆ சரி.
அதில் வந்த போது ஸ்லிப்பாகி விழுந்துட்டேன்.
படிக்கட்டில் உட்காந்துருந்தீங்களோ?
ஆஹா, நின்றுட்டு இருந்தேன் படிக்கட்டில்.
ஆ ஆ
திடீர்னு ஒரு மயக்கத்தில் உள்ளே விழுந்துட்டேன்.
மயக்க மாதிரி வந்தா?
ஆமாம்.
ஆ
அப்புறமேட்டு உள்ளே இருந்து நீச்சல் அடித்து மேலே ஏறி உட்காந்து ஏதாவது தெரிஞ்ச அளவுக்கு ஏறி ஒரு இந்த மாதிரி என்ன சொல்ல தூண் இருக்குது, தூண் பக்கத்தில் இருந்து ஏறி உட்காந்து.
நீச்சல் தெரியுமா உங்களுக்கு? ஆ உங்கள் பேர்?
பேர் வரதராஜ்.
வரதராஜா.
ஆ, கே சுப்புராஜ்.
உங்கள் அப்பா பேர்?
கே சுப்புராஜ்.
கே சுப்புராஜா. எந்த ஏரியா மதுரையில்?
மதுரையில் பறவை.
பறவையா?
ஆ
பறவை எனக்கு தெரியும்.
பறவையா?
பறவை காய்கறி மாதிரி இருக்கு, காய்கறி இருக்கு, பச்சை காய்கறி மாதிரி இருக்கு அங்கிட்டா.
ஆ நான் மட்டும்தான்
நீங்கள் மட்டும்தான் வந்தீங்களா இங்கே? நீங்கள் மட்டும்தான் இங்கே ராமேஸ்வரம் வந்தீங்களா? ஆ அது சரி.
விழுந்துட்டேன்.
வேறு யாரும் வரலையா கூட?
வேறு யாரும் வரல. ஃபோன் பண்ணி அவனை கூப்பிட அவங்கள கூப்பிடணும். அப்பா ஆ நம்பர் சொல்கிறேன்.
ஃபோன் நம்பர் தெரியுமா? யாருக்கு?
அப்பாவோட நம்பர்.
உங்கள் அப்பா நம்பரா? செல்லு யாரா?
கையில எங்க கையிலேயே காணும்.
ட்ரெயின் இதுவாக போயிடுச்சு.
ரயில் காலைல எத்தனை மணிக்கு விழுந்திய?
ஒரு ஆறு மணி.
ஆறு மணி.
ரைட்டாக மணி தெரியல. இங்கேருந்து ஏறி ஏறி வந்தேன்.
ஆமாம், மதுரை வண்டி ஆறு மணிக்கு போகும்.
சாயந்தரமாக வந்தேன்.
ஆ
அந்த டைமை மணி ரைட்டாக பார்க்கல.
எங்க இருந்திய?
இந்த அந்த ரெண்டு பாலம் மாதிரி இருக்கு, அது அடுத்து
நீ நீ நீச்சல் தெரியுமா ரொம்ப?
ஏதோ தெரிஞ்ச வச்சு ஏறி
நீச்சல்.
இப்பதானே எலக்ட்ரிக் வண்டி பூட்டிட்டு போனாங்க. அதை எலக்ட்ரிக் வண்டி பூட்டிட்டு போனானே அதை
ஆ
நாளைலேருந்து எலக்ட்ரிக் நிறைய ட்ரெயின் வர ஓட போகிறாங்க.
மதுரை வண்டிய.
அந்த சைடா? பஸ் பாலத்துக்கு எங்கிட்ட விழுந்தீங்களா? இங்கே சைடா?
இந்த சைடு
எங்கிட்டு?
இந்த திரை கரண்ட்டு கம்பிக்கு கரண்ட்டு கம்பு சைடு கிடையாது.
இந்த சைடு
ஆ கைலி த தண்ணியோட பிடிச்சி
அடே ஃபோன் நம்பர் இருந்தால் அடிச்சு கொடுத்து வரோம். இப்போ வந்து இவர் அவருடைய குடும்பத்து ஃபேமிலிக்கு அவங்க அப்பா நம்பர் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ஆ
அவங்க அப்பா நம்பரை கேட்டு அவங்க அப்பாவுக்கு அடிச்சு இது பண்ணுவோம்.
தம்பி,
நம்பர் சொல்லுங்க.
எதுக்கு தண்ணியில விழுந்தியா?
தெரியாமல் விழுந்துட்டேன். மயக்கம்
மயக்கத்துலையா? மயக்கத்துல அங்க எதுக்கு போனியா? இவ்வளவு தலைக்கு
ட்ரெயினில் உட்காந்து போனாராம்.
வாங்க,
ட்ரெயின்லயே ட்ரெயின்ல இருந்தா விழுந்துட்டியா?
மயக்கமாகி இப்படி விழுந்துட்டேன்.
நம்பர் சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது நாப் தொண்ணூத்தொம்பது
நீங்கள் அவசரம் இல்லை.
நான் அடிக்கடி விழலையில மாப்பிள்ள,
நாற்பது
அடிய அடியது
நாற்பது.
தண்ணி குடிச்சிருப்பேன் போல.
ஆ
தொண்ணூத்தொம்பது நாற்பது இல்லை நானே போட்டு சொல்லிக்கிறேன்.
ம்
நடுப்பாலத்துக்கு நெருக்கி விழுந்துட்டாரு உள்ள.
பொறுமையாக செய்யுங்க, ஒரு அவசரம் இல்லை.
ஆமாம்.
பதினாறு பதினாயிரம் செய்யுங்க, பதறாட்டத்தை பண்ணாதீங்க.
இவனா அடிக்க தொ தொண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது நாற்பது
ஒம்பது நாற்பது
எந்த ஊர்னா தம்பி?
பரவாயில்ல.
இருபத்தி
மதுரையா?
சாயந்தரம் உங்களை பறவை இல்லை, நான் வண்டி காய்கறி வண்டி ஓடுது.
ஆ
சாயந்தரம் ஏற்றி விடுறேன், போயிருவீங்களா? பறவை காய்கறி மட்டும் இறக்கி விட்றேன்.
இல்லை அவரே அப்பா வர சொல்லட்டுமா?
சாயந்தரம்லாம் வண்டி காய்கறி டிரான்ஸ்போர்ட் வண்டி
உங்கள் அப்பாட்ட
சாயந்தரம் முப்பது
இருக்கு நம்மளுக்கு.
ஆ இல்லை இல்லை
நூற்றம்பது ரூபானா போய் சேர்ந்துருவாரு.
அதில் கண்ணாவோட விட்டுருவோம் அப்படி.
காய்கறி நிலையம்.
போதா இறங்கி போதா? போதா இறங்கி போதா?
ம்
எந்த இடம் மதுரையில?
பறவை
பறவையா?
எங்கே போகுது?
இங்கே போகுது.
எங்கெங்க வந்திய கோயிலுக்கு?
கோவிலுக்கு
நீங்க ஒரு ஆள் தான் வந்தீங்களா?
அவுட் ஸ்பீக்கர்லேயே கூட
நான் மட்டும்தான்.
இது
சத்திரிய மாதிரி பார்த்துக்கிறேங்க. எத்தனை பேர் தண்ணிக்குள்ள விழுந்து செத்து போயிருக்கேன்.
ஆமா, இப்ப வண்டி வந்து விழுந்துட்டீங்களா?
உங்கள் நேரத்தை பாருங்க.
ஆ
வண்டியில இருந்து
நடுப்பாலத்திலே விழுந்துட்டீங்களோ?
ஆ அந்த நான் இது தாண்டி பெரிய கப்பல் எல்லாம் போட்டெல்லாம் போகணும் தாண்டி அடுத்தது
ஆமாம்மா.
ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா டேடி, எடுக்கலையே போனு. காலைல கஷ்டமாக இருக்கு. என்ன செய்ய பெரிய இப்போ ப பஸ்ஸில் போயிருவீங்களா? பஸ்ஸில் ஏற்றுனா
நூற்றம்பது ரூபா கொடுத்து எல்லாம் போயிடுவாப்புல. சொல்றது ஆளுக்கு ஐம்பது ரூபா வசூல் பண்ணி இலக்கடலை பண்ணி அதை கொடுங்க.
அதான் ஐடியா.
ஃபோன் அடிக்கும்போது அவங்கள்ட்ட.
வேணும்.
இது சரிதான். நீங்கள் ஒத்தால எப்படி அங்கேருந்து நீங்கள் வந்தியா?
சாமி கும்பிட்டோம்.
ஒன்றும் புரியலையே எங்களுக்கு.
சாமி கூட ஒத்தால எப்படி வருவீங்க? கல்யாணம் ஆகிட்டா உங்களுக்கு?
இல்லை இல்லை,
கல்யாணம்
ஆகலை.
அப்பா மட்டும்தான்.
அப்பா கூட பிறந்து எத்தனை பேர்?
அக்கா இறந்து போயிட்டாங்க, அம்மாவும் இறந்து போயிடுச்சு.
சரி. ஆ
அப்பா இருக்காங்களோ?
ஆ
அப்பா வேலை செய்கிறாங்களோ?
ஆ
என்ன வேலை செய்கிறாங்க?
ரெண்டு பேரும் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறோம்.
பேங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்களா
ஆ எஸ்பிஐ.
நீங்களா?
ஆ.
ஆ மதுரையில் உள்ள எஸ்பிஐ பேங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்களாக்க? அது சரி.
இப்போ செகண்ட் ஆள் இருக்காங்களா? அவங்க வேலை பார்க்குற ஆள் அவங்க நம்ம
ஒரு ரத்தக்கரை ஏதாவது இருக்கா?
ஹலோ வந்ததே பார்.
கடவுள் காப்பாத்திட்டாரு.
அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த ராமேஸ்வரம் பகுதிக்கு வந்து நீங்கள் சுற்றுலாவுக்காக வர்றீங்க. உங்களுடைய சுற்றுலா பயணம் இன்ப சுற்றுலாவாக அமையணும் ஒழிஞ்சு அது வந்து ஒரு துன்ப சுற்றுலாவாக அமைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்ம ஒரு நல்ல எண்ணத்துக்காக இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி இந்த வழித்தடத்தில் பயணம் பண்ணக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இதன் மூலம் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் எது இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு இனிமையான சூப்பரான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.